ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், அநேகரால் உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கலாம். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில் உபத்திரவத்தின் மேல் உபத்திரவம் வந்து கொண்டே இருக்கிறது என்று நீங்கள் ஒரு அங்கலாய்ப்போடும் ஒரு பாரத்தோடும் உடைக்கப்பட்டதான சூழ்நிலையில் நீங்கள் காணப்படலாம். அவர் சோதிக்கப்படுகிற உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான பிரச்சனை காணப்படுகிறது, இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட எனக்கு யார் உதவி செய்வார் என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். உதவி செய்வதற்கு அவர் உங்களுடைய அருகாமையில் இருந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் அநேக உபத்திரவங்கள் வந்து நீங்கள் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டதான சூழ்நிலையில் நீங்கள் ஒரு பாரத்தோடு அமர்ந்து கண்ணீரோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார் என்று. தேவன் உங்களுடைய அருகாமையில் நின்று சோதிக்கப்படுகிறதான உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய உபத்திரவம் பாடுகள் வந்தாலும் அனைத்திலையும் உங்களுக்கு உதவி செய்ய உங்களுடைய அருகாமையில்.